Quarter final match Theni versus Trichy. இந்த மேட்ச் ஆறு ஓவர், முதல் ஒரு ஓவர் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் சீமா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுரேஷ். ஆறு ஓவர் மேட்ச், முதல் ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளே, அஞ்சு பாலர் யூஸ் பண்ணணும். First over first one, first பாலே பேட்டில் ஒரு நிக்கு இருந்துச்சு. எஸ், விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நல்ல கேட்ச் கீப்பர். ஸோ நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காங்க இங்கே தேனி. ஒன் ஓவர் மேட்ச் பண்ணால் இங்கே டேவிட். பாலோட செகண்ட் ஒன் ஃபீல்டர் கைக்கு போகுதான்னு பார்த்தா டிவேட் ஆகி போணுச்சு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை. ஸ்லோயர் தெளிவாக வாட்ச் பண்ணி சுவிட்சுக்கு திரும்ப போகிறத கணிச்சு போட்டிருக்காருன்னு சொல்லலாம். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் சுவிட்ச் ஹிட், அகைன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் தெளிவாக கணிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஒன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸலண்ட் ஓவர். பவர் பிளேலாம் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் எங்கள் சுரேஷ். முதல் ஓவருக்கு ரெண்டு ரன். செகண்ட் ஓவர் பட உதயசூரியன். உதயா பால் நின்று வந்துச்சு, அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு மிட் விக்கெட்டில் ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், ஒரு ரன். போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் தெளிவாக வச்சுருக்காருங்க. சிங்கிளான்னு பார்த்தா சரியான பாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. ரெண்டு ரன். நல்ல call from Bhoomi. Next one full toss ball எடுத்து அடிச்சிருக்காருங்க. தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும். ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை. தரையோட தரையாக போயிருக்கு, கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வர முடியல. அதன் காரணமாக இங்கே கம்ஃபர்டபுள் டூ. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ரெண்டு ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வரணும். நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். ரெண்டு ஓடிட்டாங்க. அகைன் ஒரு நல்ல ரன்னிங் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் பூமி எக்ஸலண்ட்டாக கால் பண்ணி தெளிவாக ஓடிக்க இருக்காரு. மூணாவது டூ ஓடுறாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ஓவருக்கு பதினாலு. தேர்ட் ஓவர் பட பாபி. ஃபாஸ்ட் பாலே உடம்புல பட்டிருக்கு. Leg byes no run, dot ball. Second one slower தெளிவாக கணித்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் பார் ஆறான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சுங்க ஆறு. இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு சிக்ஸை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு டேவிட். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் இந்த வாட்டி ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போயிருக்குங்க. பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸ், நல்ல டிஸ்டன்ஸையும் கடந்திருக்கு. ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஹாட்டிக் சிக்ஸ் அடிக்கிறாருன்னு பார்க்கலாம். உடச்ச பால் இதுவும் போயிருக்கு பின்னாடி. அங்கே ஃபீலர் விரட்டி போயிடுறாங்களா, பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேங்க. பின்னாடி புதுக்கோட்டை பாந்தர்ஸ் பிளேயர்ஸ் ரெண்டு ஓட்டாங்க, சாரி மூணு ஓடி இருக்காங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அடிச்சிருக்காரு. ஆனால் ஃபீல்டர் தெளிவாக வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்துச்சுங்க. கம்பேக்கிங் ஆன பாலை மாற்றிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்து ஃபோர்த் ஓவர் பட இங்கே ராஜா ரெண்டே ஸ்டெப்பில் நின்று போகிறாரு. மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. பவுண்டரி போதான்னு பார்த்தா ஃபீல்டரால் போக முடியல. இந்த ஓவர்லையும் அக்ரெசிவாக இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். திருச்சி பாலோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை உடம்புல பட்டிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே வந்துச்சு. அகைன் ஒரு dot ball, back to back ரெண்டு டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் ஸ்லோ பிடிச்சிட்டாருங்க. இங்கே ஃபைனலி உடம்புல பட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க. டாட் பால் கன்சியூட்டாக மூணாவது டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. அதோட நெக்ஸ்ட் ஒன் பூமியான் ஸ்ட்ரைக். ஃபுல் டாஸ் பால் தரையோட தரையாக போயிருக்கு. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. பேட்ஸ்மேன் ஸ்லிப் ஆகிட்டாங்க. அங்கே ரன் அவுட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா அடிக்கின்றாரு. அடித்த உடனே கால் ஸ்லிப் ஆகி விழுந்துட்டாரு. அதன் காரணமாக தான் அங்கே ரன் அவுட் போகுது. ஹால் லக் டேவிட் அண்ணா. மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டிருந்தா சுரேஷ். இதில் ஒரு நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. விலகி போய் அடித்தார். இன்சைட் எட்ஜ் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறிச்சு நின்னாருங்க. பெரிய ஷாட்டுக்கு தான் ரெடியாக நின்னார். வாட் டேக்கனுங்க. சூப்பர்வான கேட்ச்சு. மிட் விக்கெட் கிட்டத்தட்ட எழுபது மீட்டருக்கு மேலே இருக்கும். எக்ஸலண்டான ஒரு கேட்சை பிடிச்சிருக்காரு ஜம் பண்ணி.
ரெடியா நின்னாரு.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் வெட்டு தட்டியிருக்காரு. பாயிண்ட் ஃபீல்டர் கையிலே போக ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் அதை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை. பவுண்டரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்டரி போயிடுச்சு. போன பால் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. ரெண்டு ரஷ் பண்ணிடுறாங்களா? ஃபீல்டர் சரியான பாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு. நல்ல ஃபீலிங்கை போட்டுங்க. இதுக்கு முன்னாடி நல்லா கேட்சை பிடிச்சிருந்தாரு. இப்போ விரட்டி வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன். அண்ட் ஃபிஃப்த் ஓவர் நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க திருச்சி. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட Deva. First one dot ball கொடுத்துருக்காங்க. விலகி போன காரணத்தினால செகண்ட் லைனில் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டாட் பால். செகண்ட் ஒன் ரொம்ப உடச்சி போட்டார். ரெண்டா ஒன்றுன்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காங்க. ரெண்டு ஓடிடுறாங்களா? ஃபாஸ்ட்டாக ஓடிருக்காங்க. ரெண்டு. தேர்ட் ஒன் பேட்டில் கொடுத்து வந்துச்சு. நல்ல ஸ்டாப்புங்க அங்கே கீப்பர். ஸோ கரெக்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் எட்ஜு வாங்கி போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக் ஆனாங்க தேவா. நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணா எங்கள் Ganesan. Low full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் போயிடுறாங்களா? பாலுக்கு போய் ட்ராப் ஆயிருக்கு. ரெண்டா ரன் அவுட்டான்னு பார்த்தா ரெண்டு ஓட்டாங்க. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து ஸ்டெப் அவுட் பண்ணி போய் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. கடைசி பால் அதன் காரணமாக ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ரெண்டு ஓட்டாங்க. மூணாவது ரன்னா ரன் அவுட்டான்னு பார்த்தா உள்ளே கொண்டு வந்தார். அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
லாஸ்ட் பாலில் மூணு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. அந்த மூணு ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. ஒன்பது அடிச்சிருக்காங்க. ஐம்பது target from Theni. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண டேவிட். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இங்கே Bobby. First over first one defence mind side போயிருக்காரு. தட்டி விட்டு சிங்கிள் வர்றாங்களான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாரு. நான் ஸ்ட்ரைக்கர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் டாவிட் டேவிட். பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் போயிட்டாருங்க. ஃபீல்டர் இல்லைன்னு சொல்ல வந்தேன். கவர்ஸ்லேருந்து விரட்டி வந்திருக்காரு. நல்ல கேட்ச். ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் தேனி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் அழகன். அகைன் டிஃபென்ஸ் மைண்ட் சைடு போயிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. Another one dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் எஜ்ஜு வாங்கி வந்துச்சு. அங்கே பின்னாடி அந்த ஃபீல்டர் நல்ல ஸ்டாப். அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஓவரில் மூணாவது டாட் பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு பவுலர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆடி இருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் பால் ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. ஈரமான அவுட் ஃபீல்டு அதன் காரணமாக ஃபீல்டரும் தெளிவாக போயிருக்காங்க. இந்த ஒரு ரன்னோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் பவர் பிளே ஓவரை எக்ஸலண்ட்டாக இங்கே போட்டு கொடுத்துருக்காரு. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு டேவிட் அப்படின்னு தான் சொல்லணும். செகண்ட் ஓவர் பட அழகன். ஃபர்ஸ்ட் பாலே கேப்பில் தட்டி விட்டுருக்காங்க. கீப்பர் மெனக்கட்டு போயிருக்காருங்க. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகிறாங்களான்னு பார்த்தா எஸ். ஸோ அந்த ஃபீல்டர் வந்து எடுத்திருந்தா எக்ஸ்ட்ரா ஒரு ரன் போயிருக்கும். நல்ல கீப்பிங் அதன் காரணமாக ஒரு ரன்னாக ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் லாங் ஆஃபில் இதுவும் சிங்கிளாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா நல்லா ஸ்டாப் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா கீப்பர் சிம்மா நல்லா டேக்கா நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சந்தோஷ். கவர்ஸில் எடுத்து அடிச்சிருக்காரு. பவுண்டரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போயிட்டாங்க.
அதிரடியாக ஆத்திசையில் அடித்திருக்கிறார். ஒரு ரன், இரண்டு ரன் பெருமா, இரண்டாவது ரன்களை ஓடி எடுத்து
ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப். ஆனால் இங்கே ரெண்டு ரன் ஓடிடுவாங்க கண்டிப்பாக. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அற்புதமாக பந்து வீசி
பாலோட next one full toss ball height போயிருக்கு.
ஒரு இமாலய ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா
அது ஒரு அற்புதமான கேட்சாக மாறியிருக்கிறது.
நல்லா டேக் ஆனுங்க. இங்கே மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே.
சிறந்த
ரெண்டு ஓவருக்கு ஆறு. தேர்ட் ஓவர் பட இங்கே Ramraj. First one step out பண்ணி போனார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. Second one again support பண்ணி போயிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு ராம்ராஜ். நெக்ஸ்ட் ஒன் ஹைட்டு போயிருக்கு. அந்த அளவு டிஸ்டன்ஸ் கிடைக்கல. நல்லா டேக்கணுங்க. நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. அனதர் ஒன் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே தேனி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அங்கே உதயா. சூப்பராக போட்டிருக்காருங்க. மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இந்த ஓவரில் இது வரைக்கும் ராம்ராஜ். போன பால் ஒரு ஒயிட். ஃபிஃப்த் ஒன் ரீபால் எதிர்த்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் ஃபீல்டர் லயனில் வச்சு கேட்சான்னு பார்த்தா மிஸ் ஃபீல்டர் நடந்துருச்சு. ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை மிட் விக்கெட்டில் அங்கே ஃபீல்டர் நல்லா டேக் பண்ணுங்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ எக்ஸலண்ட்டான ஒரு ஓவர். இந்த ஓவரில் ரெண்டு விக்கெட்டை எடுத்திருக்காரு. ரெண்டு ரன்னை மட்டும் கொடுத்து இங்கே ராம்ராஜ். ஓவருக்கு எட்டு. இது வரைக்கும் மேட்சை கைக்குள்ளே வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் திருச்சி. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் மார்க்கண்டன். ரிமைனிங் இருக்க மூணு ஓவருக்கு கிட்டத்தட்ட நாற்பது அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் உடம்புல பட்டிருக்கு. Leg bye no run, dot ball. பாலோட செகண்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் பாலை பிடிச்சிடறான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க, பவுண்டரி போக விடாமல். கீப்பர் ரெண்டுக்கே த்ரோ அடிச்சிருக்காங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். லெக் பை கொடுத்துருக்காங்க. Dot ball. Next one அப்படி ஏக்கர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் கையில் பட்டு பவுண்டரி போயிடுச்சா, ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன் வந்துட்டாங்க. Next one full toss ball again அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு. ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ரெண்டு ஓடிடுறாங்களா? எஸ் ஓட்டாங்க. Comfortable two. Next one இழுத்து போட்டிருக்காருங்க. டாட் பால் கொடுத்துருக்காங்க. இந்த டாட் பாலோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு பதிமூணு. ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் பாலு. ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய சாட்டுக்கு நான் ட்ரை சூப்பராக போட்டிருக்காருங்க. Dot ball. Second one battle நிற்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எக்ஸலன்ட் கீப்பிங்க, கரெக்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே சிம்மா. Dot ball. Third one full toss ball நேருக்கு நேர் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளோட எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப் ஒரு ரன். ஃபோர்த் ஒன் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸ்டாக வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. சேஃபாக கேட்சுக்கு ட்ரை பண்ணல. ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர் மறிச்சு அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் சான்ஸ் பார் பவுண்ட்ரி போயிருமா? ஃபீல்டர் போயிட்டாருங்க. எக்ஸலண்ட் ஃபீல்டிங்கை போட்டுங்க. ஒரு சீனியர் பிளேயர் கரெக்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு மூணு ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பவுண்ட்ரி போயிருந்தா எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. நல்ல ஃபீல்டிங். அஞ்சு ஓவருக்கு பதினாறு. இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் படம் எங்கள் ராம். ஆறு பாலுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு. ஆறு பாலையும் கிளியர் பண்ணணும். ஒன் டாட் பால் ஏன்னா ஃபார் குவாலிஃபயர் செமிஃபைனல்னு சொல்லும்போது ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்ட் கீப்பிங் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. கீப்பர் இன்க்ளூடு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
சிறப்பான
பாலோட செகண்ட் ஒன் கேட்சுக்கான சான்ஸாக ஃபீல்டர் ரெண்டு ஃபீல்டர் போனாங்க. ஸோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு. லெவிட் கேட்டு ஒரு ஆளை எடுத்து பார்த்துருக்கலாம். வரன் தேர்ட் ஒன் பேட்டில் அன்னைக்கு இருந்துச்சு.
ரன்கள் தேவை.
நல்லா டேக்கா நீங்கள் சிம்மா.
நடு
பாலோட ஃபோர்த் ஒன்
தலைவர்
மறைச்சு அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக போகுது. சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்களா?
கமிட்டி இருக்கும் இடத்திற்கு வருகை தருமாறு
ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஓடலை, சாரி ஓட்டாங்க ரெண்டு.
சும்மா ஒரு கிராஸ் செக்கிங் ரெண்டு ரெண்டு அணி வீரர்களுக்கு.
ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
மின்னல் வேக ஆறு, சிறப்பான ஒரு ஆறு, ஆறு அடித்த.
ஆறு எக்ஸலண்ட்டான ஒரு placement Selvam. Next one, last one, again support பண்ணி போய் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. ஒரு ரன் ஓட்டாங்க. இந்த ஒரு ரன்னோட இந்த மேட்ச் முடிவுக்கு வருது. Finally result Trichy win for qualified. Quarter ஃபைனல்லேருந்து செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க.